ஆசையா கோபமா? கதையின் தொடர்ச்சியை கேட்கலாம் வாங்க. அவனுக்கு என்ன தெரியும் அந்த பாடலை பாடும் கதாநாயகி அந்த திரைப்படத்தின் கதை பிரகாரம் ஒரு டீச்சராக இருப்பாள் என்று. சரளாவுக்கு கூட அது புரியத்தான் இல்லை. எதுக்குடி இவன் உன்னை கண்டதும் பூ பூன்னு இந்த பாட்டை பாடுறான் என்று அவளும் பூர்ணிமாவிடம் விசாரிக்கத்தான் செய்தாள். ஞான சூனியங்கள் பூர்ணிமாவுக்கு பற்றி கொண்டு வந்தது. ஆயிரம்தான் குணசீலன் அவளை கிண்டலடிக்க என்று அந்த பாடலை பாடி வைத்தாலும் அதை தேர்ந்தெடுத்த அவனின் புத்திசாலித்தனத்தை அவளால் மனதிற்குள் ரசிக்காமல் இருக்க முடியவில்லை. கள்ளன் எவ்வளவு பொருத்தமாய் பாடலை செலக்ட் பண்ணியிருக்கான். அவன் பாடலில் அவளை கிண்டல் பண்ணும்போது அவன் கண்களில் வழியும் கேலியை ரசித்தபடி வெளிப்பார்வைக்கு முகத்தில் எல்லையும் கொல்லையும் வெடிக்க விடுவாள். பாருங்க அரவிந்தன், எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. அவளும் குணசீலன் அந்த பேங்குக்கு மாறுதலாகி வந்த நாள் முதல் இந்த நாள் வரை இதே வார்த்தையை தான் சொல்லி வந்தான்.
அதை.
அரவிந்தனும் உணர்ந்த பாடாக இல்லை, குணசீலனும் கேட்டுக்கொள்வது போல இல்லை. அன்றைக்கும் அதுதான் நடந்தது. என்னதான் ஜாடை பேசினாலும் குணசீலனின் காதுகளில் அது ஏறாது என்ற ஆன பின்னே மூச்சு வாங்க பேச்சை நிறுத்தினாள் பூர்ணிமா. அதுவரை அவள் பேசுவதையும் அரவிந்தன் ஏடாகுடமாக பதில் சொல்லிக் கொண்டிருப்பதையும் கண்களில் சுவாரஸ்யத்தோடு தே உதடுகளில் கேலி புன்னகையோடு பார்த்து கொண்டிருந்த குணசீலன் அவள் பேச்சை நிறுத்தியவுடன் என்னடா பேச்சையே காணோம் என்று விசாரித்தான் நண்பனிடம். இடி இடிச்சு மழை ஓய்ந்தது போல இருக்குன்னு இப்பதான் நிம்மதியா இருக்கேன், உனக்கு அது பொறுக்கலையா? பூர்ணிமாவை முறைத்து கொண்டே குணசீலனுக்கு பதில் சொன்னான் அரவிந்தன். இவ இவ்வளவு பேசுறா, அந்த சரளா ஒரு நாளாவது என்னை திரும்பி பார்த்து பேசுறாளா? அவன் கடுப்பு அவனுக்கு. அதை கண்டு கொள்ளாமல் குணசீலன் கருமமே கண்ணாக பூர்ணிமாவை பார்வையிட்டபடி, அதுக்கென்னடா இப்படி உருன்னு முகத்தை வச்சுக்கிட்டு இருக்க என்று கேட்டான். பூர்ணிமாவின் வெட்கம் வெட்டும் பார்வை அவன் மீது படிந்து விலகியது. குணசீலனின் கண்கள் மின்னின. இந்த பார்வை பரிமாற்றத்தை கண்டு கொள்ளாதவனாக, என் முகம் நான் எப்படி வேணாலும் முகத்தை வச்சிட்ருப்பேன், உனக்கு என்ன வந்துச்சு என்று அரவிந்தன் கேட்டான். அது எப்படி நீ அவ்வளவு ஈஸியாக சொல்லலாம்? உன் முகம் உன் முகம்னாலும் அதை பார்க்கறது நான் தானடா. குணசீலன் பூர்ணிமாவை பார்த்தபடி வார்த்தைகளை வீசி எறிய அவள் சட்டென்று அவன் முகம் பார்த்துவிட்டு குனிந்தாள். அவள் மனதில் மழைச்சாரல் அடித்தது. அவனது பார்வை அவளுக்கு இதமான ஒரு இம்சையை உண்டு பண்ணியது. என்ன மாதிரியான பார்வை இது? தவித்து போனாள். இப்படி பார்க்கிறானே, நகம் கடித்தாள். நிஜமாகவே இவனுக்கு என் முகம் பார்க்க பிடிக்கிறதா? இரவுகளில் அவளால் நிம்மதியாக தூங்க முடியவில்லை. ராத்திரி நேரத்தில் ரகசிய கனவுகளில் கதாநாயகனாக அவன் முகமே மனதில் உலா வந்தது. ஓர் ஆயிரம் பார்வையிலே உன் பார்வையை நான் அறிவேன் அவள் மனம் பாடியது. அவனது பார்வையை நாடியது. அவன் எங்கே என்று தேடியது. எல்லாமே மனதிற்குள் தான். வெளியே அதை ஒரு நாளும் அவள் காட்டிக்கொண்டதே இல்லை. சரளாவை போன்ற அழகு இருக்கும் அந்த வங்கி கிளையில் அவள் முகத்தை பார்க்க குணசீலன் விரும்புகிறானா? கண்களின் கேலி பார்வை அவள் நினைவில் மிதக்கும். அவள் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்வாள். ம்ஹும், அவசரப்படாதே. அவன் விளையாட்டாக சீண்டி பார்க்க நினைக்கலாம். ஏமாந்து விடாதே. தன் மனதிற்குள் கடிவாளமிட அவள் முயன்றாள். பெரிய பெரிய ஞானிகளாலேயே முடியாத ஒன்றை அவளால் செய்துவிட முடியுமா? மனக்குதிரைக்கு கடிவாளமிட யாரால் முடியும்? அவள் மனக்குதிரை தறிகெட்டு அவன் பக்கமே பாய்ந்தது.
தூக்கமில்லாத இரவுகளை அவன் அவளுக்கு சொந்தமாக்கினான். இரவுகளில் நகரும் மணித்துளி அவனை பற்றியே நினைத்து கொண்டிருந்துவிட்டு விடியலின் போது ஏதும் அறியாதவளைப் போல இயல்பாக முகத்தை வைத்து கொண்டு வேலைக்கு வந்து விடுவாள் பூர்ணிமா. என்னடா கண்ணெல்லாம் சிவந்திருக்கு, ராத்திரியில் சரியா தூங்கலையா? அக்கறையோடு அரவிந்தனை விசாரிப்பான் குணசீலன். அந்த விசாரிப்பு தனக்கானது என்று புரிந்து கொண்டவளின் அலைப்பாயும் பார்வை அவன் மீது பாயும். அதை எதிர்பார்த்து எதிர்நோக்கி இருக்கும் அவனின் கண்கள் மின்னும். ஆமாண்டா குணா, நைட்டெல்லாம் ஒரே கொசுக்கடிடா, தூங்க முடியல. அவனைத்தான் நண்பன் அக்கறையாய் விசாரிக்கிறான் என்ற நன்றியுடன் பதில் சொல்வான் அரவிந்தன். கொசுக்கடியா இல்லை யாரையாவது நினைச்சுக்கிட்டு தூங்காம பொழுத ஓட்டுனியா? குணசீலனின் கேள்வியில் அவள் முறைப்பாள். அவன் கண்களின் சிரிப்புடன் புருவங்களை உயர்த்துவான். ம், உனக்கு இது புரியுது, அவளுக்கு புரிய மாட்டேங்குதே. அரவிந்தன் ஏக்கத்துடன் சரளாவை பார்ப்பான். அதெல்லாம் புரியும்டா, இந்த லேடிஸ் புத்தி நம்மளை விட செம்ம ஷார்ப்பாக இருக்கும் மச்சான். ஆனால் அதை வெளியே காட்டவே மாட்டாங்க. எதுவும் புரியாததை போல அப்பாவியாய் முகத்தை வச்சுக்கிட்டு நம்மளை போட்டு பார்ப்பாங்கடா. பூர்ணிமாவின் பார்வை மீண்டும் உயர குணசீலன் லேசாக சிமிட்டினான். அவளுக்கு குப்பென்று வியர்த்து தொண்டை உலர்ந்து விட்டது. வயிற்றுக்குள் பட்டாம்பூச்சிகள் பறக்க ஓர்வித இன்ப அவஸ்தைக்கு அவள் ஆளானாள். இவன் ஏன் இப்படி பண்ணி வைக்கிறான்? அந்த கிளையில் பூர்ணிமாவையும் சரளாவையும் தவிர இன்னும் இரண்டு பெண்கள் வேலை பார்த்து வந்தார்கள். அவர்களுக்கும் அவர்களும் அழகானவர்கள்தான். சரளாவின் அளவுக்கு அழகில்லை என்றாலும் பூர்ணிமாவை விட அவர்கள் அழகானவர்கள்தான். அவர்களை பார் பார்வையிடாமல் குணசீலன் எதற்காக அவளை மட்டும் பார்வையிடுகிறான் என்று அவள் மனம் அடித்து கொண்டது. நிஜமாகவே இவனுக்கு என்னை பிடிக்குமா? நிஜமாய் அதை தெரிந்து கொள்ளாமல் வாய் விடுவதற்கு பூர்ணிமா தயாராக இல்லை. உணவு நேரம் நெருங்கி கொண்டிருந்தது. பூர்ணிமாவின் முன்னால் இருந்த வரிசை இப்போது காணாமல் போய்விட்டது. வேலையிலெல்லாம் வேகமானவன்தான் குணசீலன். கம்ப்யூட்டரின் கீபோர்டை தட்டிக்கொண்டே பூர்ணிமாவை பற்றி நினைத்து கொண்டான். பக்கவாட்டில் திரும்பி அவளை பார்த்தான். வேலையில் மும்முரமாக கம்ப்யூட்டரின் திரையை கொண்டிருந்தவளின் நீண்ட பின்னல் தரையை தொட்டு கொண்டிருக்க குணசீலன் மனம் அந்த பின்னலை பிடித்து அவளை தன் பக்கம் இழுக்கும் ஆசை கொண்டது. அவளின் அமைதியான முகத்தின் நீள் வடிவ கண்களில் மேல் குடை போன்ற வடிவ வடிவமைப்பு அவனை ஈர்த்தது. காட்டன் சேலையை பாந்தமாக இடுப்பை மறைக்கும் விதத்தில் கண்ணியமாக உடுத்தி அவள் பின் பண்ணியிருந்த விதம் அவன் மனதிற்கு ஒரு வித மரியாதையை உண்டு பண்ணியது. சேலையின் மடிப்பு கலையாமல் நேர்த்தியாக இருந்த விதம் அவளது அழகுணர்ச்சியை அவனுக்கு உணர்த்தியது. பூர்ணிமா மேம், உங்களை மேனேஜர் கூப்பிடுறார். பியூன் வந்து சொன்னதும் அவசரமாக எழுந்து போனாள் பூர்ணிமா. அந்த இடமே வெறுமையாகி விட்டதை போல உணர்ந்தான் குணசீலன்.
சீக்கிரத்திலேயே அவள் திரும்பி வந்தாள். அவனை கடந்து செல்லும்போது அவளின் சேலை முந்தானை அவனது முகத்தின் மீது எதேச்சையாய் படிந்து விலக அவள் பதறிப்போய் சேலையை பிடித்து கொண்டாள். தென்றல் வந்து என்னை தொடும், ஆஹா சத்தமின்றி முத்தமிடும். அவன் சன்னக் குரலில் அவளுக்கு மட்டுமே கேட்கும்படி பாடினான். அவள் முகம் சிவந்து விட்டது. மதிய உணவுக்கு போய்விட்டு சீட்டுக்கு திரும்பிய போது அவளின் கம்ப்யூட்டர் மவுஸ் அடியில் ஒரு காகிதத்தாள் படபடத்தது. எடுத்து பிரித்தாள். உன் சேலை முந்தானையின் உராய்வை விடவா தென்றலின் உராய்வு குளுமையை தந்துவிடும்? அந்த காகிதத்தில் இருந்த வாசகங்களை படித்தவளின் மனதில் தென்றல் அடித்தது. இதை எழுதியது அவன்தான். மனம் இதை அறியும். ஆனால் அவனது கையெழுத்தில் அந்த கவிதை இருக்கவில்லை. கம்ப்யூட்டரில் கவனமாக டைப் செய்து பிரிண்ட் எடுக்கப்பட்டிருந்தது. இதை அவன்தான் எழுதினான் என்று எந்த ஆதாரத்தில் நான் சொல்வது? அவள் மனம் கூம்பி போனது. குணசீலனின் சீட்டின் பக்கம் அவளது பார்வை போனது. அவனோ அரவிந்தனோ அவர்களின் இருப்பிடத்தில் இல்லை. ஏன், பூர்ணிமாவுடன் அரட்டை அடித்து கொண்டே சாப்பிட்டு முடித்த சரளா கூட அவளது சீட்டிற்கு வந்து சேர்ந்திருக்கவில்லை. சாப்பிட்ட கையை கழுவ வேணாமாடி? உன்னை போல மிஸ் சின்சியரா ஒர்க் பண்ண என்னால் முடியாது. நீ போய் மெடலை வாங்கி குத்திக்க, நான் லேட்டாக தான் வருவேன் என்று கராராய் கூறிவிட்டாள். பூர்ணிமாவுக்கு தெரியும், அவள் காலி டிஃபன் பாக்ஸை கையில் வைத்து கொண்டு கொஞ்ச நேரம் பேசுவாள். அப்புறம் கை கழுவ போகிறேன் பேர்வழி என்று வாஷ் பேஷன் பக்கத்தில் நின்று கொஞ்ச நேரம் பேசுவாள். திரும்பவும் டைனிங் டேபிளுக்கு வந்து அங்கே கொஞ்ச நேரம் பேசுவாள். பேச்சு பேச்சு பேச்சு, எப்படித்தான் அவளால் இவ்வளவு பேச்சுகளை பேசி தள்ள முடிகிறதோ என்று பூர்ணிமா மனதுக்குள் குமைந்து போனாள். ம், இது வேலைக்கு ஆகாது சரள், நான் சீட்டுக்கு போகிறேன். இருடி, நானும் வருகிறேன், சேர்ந்தே போகலாம். எப்போது? பேங்க் மூடும் நேரத்துக்கா? நீ மெதுவா வாடி, எனக்கு அர்ஜென்ட் ஒர்க் இருக்கு. எப்போதுதான் உனக்கு ஒர்க் இல்லாமல் இருந்தது? சாப்பிட வந்தாலும் அதே நினைப்பு தான். ஆற அமர சாப்பிட்டு விட்டு போகலாம்னு ஒரு நாளாவது நினைக்கிறியா? அதோ அதான் ஆற அமர சாப்பிட்ட லட்சணமா ஊர் கதைகளை பேசுகிற நேரமாய் சாப்பாடு நேரத்தை ஆக்கிவிட்டு உன்னோடு என்னையும் கூட்டு சேர்க்க பார்க்குறியா? எனக்கு பதிலாய் நினைக்க நீ இருக்கிறல்ல, அது போதும், ஆளை விடு. பூர்ணிமா சீட்டுக்கு திரும்பிய போது யாருமே சீட்டுகளில் இல்லை. எல்லோருமே சரளாவை போலதான் என்ற நினைவோடு சீட்டில் உட்கார்ந்திருந்தவர்களின் கண்களில்தான் அந்த கவிதை பட்டது. ஓர் ஆயிரம் முறைகள் அதை படித்திருப்பாள். இருந்தும் அவள் மனம் நிறையவில்லை. இக்கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும். ஆசையா கோபமா கதையின் தொடர்ச்சியை கேட்கலாம். இதை கையில் எழுதாமல் கம்ப்யூட்டரில் ஏன் டைப் அடித்தான்? மதிய உணவுக்கு பின் திரும்பி வந்த குணசீலனின் முகத்தில் அந்த கவிதையின் சாயல் ஏதும் இருக்கிறதா என்று ஓரவிழி பார்வையிலே தேடி ஏமாந்து போனாள் பூர்ணிமா. அவன் முகத்திலிருந்து எதையும் கண்டு கொள்ள முடியவில்லை. அதே கேலி பார்வையோடு சீட்டில் உட்கார்ந்தவன் அவள் பார்வையை உணர்ந்தவனாக மெல் மெலிதாக விசிலடித்தான்.
ராஸ்கல். பூர்ணிமா முகம் சிவந்து பார்வையை விலக்கி கொண்டாள். என்னடா அரவிந்த், சாப்பிட்டு வந்துட்டியா? பூர்ணிமாவை பார்வையிட்டபடி அரவிந்தனிடம் கேள்வி கேட்டான் குணசீலன். அதான் வந்துட்டேன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு காலம் காலமாக என்னை பார்க்காமல் இருந்தவனைப் போல இப்படி ஒரு கேள்வியை கேட்டு வைக்கிற? என்னமோ போடா, இந்த சாப்பாட்டு நேரம் ஊடே வந்து உன்னையும் என்னையும் பிரிக்குது பாத்தியா? என்னதான் சொல்கிறான்? பூர்ணிமா பல்லை கடிக்க இவனுக்கு என்ன ஆச்சு என்ற கவலையோடு குணசீலனை ஒரு மார்க்கமாக பார்த்து வைத்தான் அரவிந்தன். நண்பனின் கவலை பார்வையை குணசீலன் கண்டு கொள்வதே இல்லை. அவன் பூர்ணிமாவின் முகம் பிரதிபலிக்கும் உணர்வுகளை ரசித்துக் கொண்டிருந்தான். ஏண்டா அரவிந்தா, என்னை காணாம ரொம்ப தவிச்சு போயிட்டியா என்று அவன் கேட்டு வைக்க அரவிந்தனுக்கு தூக்கி வாரி போட்டது. ஏண்டா டேய், ஆஃபீஸே வந்து அவங்க அவங்க சீட்டில் உட்காந்தாச்சு, இன்னும் சாப்பிட போன என் ஆள் வந்து தொலைக்கலை, நான் அவளுக்காக ஏங்கி போய் உட்காந்துருக்கேன், இதில் நீ வேற ஏண்டா இப்படி பினாத்தி வைக்கிற? சாப்பிட போனால் திரும்ப வர கொஞ்சம் நேரம் முன்ன பின்ன தான் ஆகும், வீட்டுக்கு போய் வர வேண்டாமா? இப்படி வாசலை வாசலை பார்த்துக்கிட்டு காத்திருந்தா நாளை பின்ன எனக்கு சாப்பிட போக மனசு வருமா? பூர்ணிமா அவன் வரவை எதிர்பார்த்து வாசலை பார்த்ததென்னவோ உண்மைதான். அதை இவன் எப்படி கண்டுபிடித்தான்? அவள் உதட்டை கடித்து கொண்டாள். அவளுக்கும் தெரியாது குணசீலன் திரும்பி வந்தபோது வாசல் பக்கமாக நின்று கொண்டிருந்த மேனேஜர் அவளிடம் ஒரு வி விவரத்தை கேட்டார் என்று. அவருக்கு பதிலை சொல்லிக்கொண்டே பேங்கின் பக்கவாட்டு ஜன்னல் அருகே சென்றான். பூர்ணிமா நகத்தை கடித்தபடி வாசலை பார்த்து கொண்டு தவி தவிப்பாய் உட்கார்ந்திருந்ததை பார்த்து விட்டான். மேனேஜர் கேட்ட தகவலை மெதுவாக சொல்லிய வண்ணம் அவன் அறியாமல் ஜன்னல் வழியே பூர்ணிமாவை பார்த்தபடி நின்றிருந்தான் குணசீலன். அவனுக்காக அவளது காத்திருப்பை அவனால் கண்டுகொள்ள முடிந்தது. அவளின் விழிகளில் தவிப்பை கண்டவனின் மனம் மிருதுவானது. எனக்காக காத்திருக்கிறா இந்த எண்ணமே அவன் மனதை குளிர்த்து குளிர்வித்து தாளாட்டியது. காதலில் காத்திருத்தலுக்கு தனி இடமே இருக்கிறது. காதலிப்பவருக்காக காத்திருப்பது சுகம், காத்திருப்ப வைப்பதும் ஒரு விதமான சுகம். காதலிப்பவரை எவ்வளவு நேரமானாலும் எனக்காக அவ காத்திருப்பா இந்த எண்ணத்தில் கர்வம் கொள்ளாத ஆண்மனம் இல்லை. எனக்காக அவர் காத்திருப்பாரே இந்த தவிப்பில் ஓடி வராத பெண் மனமும் இல்லை. கண்ணதாசனின் திரையிசை பாடல்களில் இந்த காத்திருப்பு முக்கிய பங்கு வகிக்கிறது. நீ வரும் வரையில் நான் காத்திருந்தேன், வரும் வழிதோறும் உன் முகம் பார்த்திருந்தேன், காத்து கிடந்தால் என்ன ராஜா, காதல் கவிதை சொல்லு ரோஜா, காத்திருந்த கண்களே கதையளந்த நெஞ்சமே, கண்களின் வார்த்தைகள் புரியாதா, காத்திருப்பேன் என்று தெரியாதா. இப்படி காத்திருப்பை பற்றி அவர் எழுதி வைத்திருக்கும் காதல் பாடல்கள் ஏராளம்.
அந்த காத்திருப்பை குணசீலனுக்காக மேற்கொண்டதில் குணசீலன் மனம் கர்வம் கொண்டது. பூர்ணிமா அவளது காத்திருப்பின் தவிப்பை வேடிக்கை பார்ப்பதில் அவனுக்குள் இனம் புரியாத சந்தோஷம் ஏற்பட்டது. ஓரளவுக்கு மேல் அவளது தவிப்பை தாங்க முடியாமல் பேங்குக்குள் நுழைந்தான். அவனை கண்டதும் அவளது விழிகளில் உயிர்ப்பு வந்ததை பார்த்தபடி சீட்டில் அமர்ந்தவனுக்கு அவளை தொட்டு அணைத்து கொள்ள வேண்டும் போல் இருந்தது. எனக்காக இப்படி ஒரு துடிப்பாடி என்று அவள் முகத்தை கைகளில் ஏந்தி உற்று பார்க்க வேண்டும் போல் இருந்தது. நான் எங்கே போனேன்? சாப்பிடத்தான் போனேன். திரும்பி வர்றதுக்குள் இவ்வளவு தவிப்பா என்று மார்போடு அவளை சாய்த்து தலைமுடியை கோத வேண்டும் போல் இருந்தது. அலுவலகச் சூழலில் அவற்றையெல்லாம் செய்ய முடியாது என்பது உண்மைதான். அதை அவன் பார்வையினாலேயாவது உணர்த்தி தொலைத்திருக்கலாம். அதை விட்டுட்டு அவள் மீது அவன் மனதில் துளிர்த்திருக்கும் உரிமையுணர்வில் ஜாடையாக கேலி பேசிவிட்டான். பூர்ணிமாவின் மனதில் மெலிதான ஏமாற்றம் சூழ்ந்தது. இவனுக்காக நான் காத்திருந்ததை இப்படி கேலி செய்கிறானே. அவள் முகத்தை திருப்பிக் கொண்டாள். அதை பார்த்த குணசீலனுக்கு சிரிப்புதான் வந்தது. இவள் எங்கே போய்விடப் போகிறாள்? காதலின் அதீதமான நம்பிக்கையில் அவள் மனம் காயப்பட்டு கொண்டிருப்பதை அறியாதவனாக அவன் தொடர்ந்து கேலி பேசினான். கண் கொண்டு பார்க்க முடியலடா. எதடா? அரவிந்தனால் குணசீலன் எதை சொல்கிறான் என்பதை அனுமானிக்க முடியவில்லை. சுற்றும் முற்றும் பார்த்து வைத்தான். குணசீலன் கம்ப்யூட்டரின் திரையை உற்று பார்த்து கொண்டிருப்பதை கண்டதும் திகைத்தான். இவன் இதையா சொல்கிறான்? ஏண்டா அதை கண் கொண்டு பார்க்க முடியலன்னா என்னடா ஆகி தொலைக்கிறது? அதை பார்த்தா தானே வேலை செய்ய முடியும். வேலை இல்லைனாலும் பெண்களுக்கு மாப்பிள்ளை கிடைத்துவிடும். உனக்கும் எனக்கும் எப்படி பெண் கிடைக்கும்? வேலை இல்லைனா எவனும் நம்ம நம்பி பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. அப்படியா? பூர்ணிமாவை பார்த்து புருவங்களை உயர்த்தியபடி கேட்டான் குணசீலன். அப்படி இல்லை என்று சொல்லதான் அவள் ஆசைப்பட்டாள். அந்த அடைய எந்த அடையாளமும் உனக்கு வேண்டாம். நீ என்னை காதலித்தால் அதுவே எனக்கு போதும். உன்னை உனக்காகவே நான் காதலிக்கிறேன் என்று அவன் கைப்பிடித்து ஓடத்தான் ஆவல் கொண்டாள். என்ன செய்வது? அவன்தான் கேள்வி அங்கே பார்வை இங்கே என்று எதிரும் இணை சேர்க்க வழியில்லாமல் அவளை தவிக்க வைத்து கொண்டிருக்கிறானே. இதுதான் அவன் என்று இனம் பிரிக்க முடியாமல் மனதிற்குள் களைத்து போனாள் பூர்ணிமா. என்னத்த நோப்படியான்னு கேட்டு வைக்கிற? இது உனக்கு தெரியாதா? ஆக வீடு வாசல் வேலை படிப்புன்னு இருந்தால்தான் பொண்ணுங்க நம்மளை ஏறெடுத்து பார்ப்பாங்கன்னு சொல்கிற. குணசீலனின் பார்வை பூர்ணிமாவின் முகத்தில் மேய்ந்தது. அவள் விழிகள் நிமிர்ந்து அடிப்பட்ட பார்வையை சிந்தின. அவன் மனதில் சந்தோஷ ஊற்று பீறிட்டது. பின்ன அந்த மன்மதனே வந்தாலும் இந்த காலத்து பொண்ணுங்க உங்கள் மந்த்லி சேலரி என்னன்னு தானே கேட்பாங்க.
அப்படிங்கிற? ஆமாங்கிறேன். குணசீலன் புருவங்கள் மீண்டும் உயர பூர்ணிமா பொறுக்க மாட்டாதவளாய் அரவிந்தனின் பக்கம் திரும்பி சீறினாள். ஹலோ, அப்போதிலிருந்து நானும் பார்க்கிறேன், அது என்ன பெண்களையே வம்புக்கு இழுக்கிறீங்க? உள்ளதை தானங்க பேசணும், உங்களுக்கு என்ன அதில் இம்புட்டு வருத்தம்? இருக்காதா பின்ன? நீங்கள் பேசியது பெண்களையாச்சே, கேட்டவளுக்கு வருத்தம் வரத்தான் செய்யும். நீங்கள் மட்டும் என்ன ஒழுங்கா? பூர்ணிமா குணசீலனை முறைத்தபடி அரவிந்தனிடம் கேட்டு வைக்க அவனுக்கு வழக்கம் போல கோபம் வந்துவிட்டது. ஏங்க, ஏன் ஒழுக்க ஏன் ஒழுக்கத்துக்கு என்னங்க குறைச்சல்? அவன் சட்டையின் கைப்பகுதியில் மேலே ஏற்றிக்கொண்டு சண்டைக்கு கிளம்பிவிட்டான். ஒட்டுமொத்த ஆண் குலத்தை ஒழுங்கா என்று கேட்டு வைத்ததை அவனை பார்த்து அவள் கேட்ட கேள்வியாக அவன் எடுத்துக்கொண்டதை தாமதமாக புரிந்து கொண்ட பூர்ணிமா மனதிற்குள் வியர்த்து போனாள். கடவுளே, இவன் சும்மாவே சாமியாடுவானே. சரளாவிடம் அவனது காதலை தெரிவிக்கும்படி அவன் ஒரு நாள் பூர்ணிமாவிடம் கேட்டுக்கொண்டான். பூர்ணிமாவும் அவனது வேண்டுகோளை சரளாவின் காதுகளில் போட்டு வைத்தாள். ஆனால் சரளாவோ எதிர்கேள்வியொன்றை கேட்டு வைத்தாள். ஏண்டி, அவன் சீட்டுக்கு அந்த பக்கமாக நீ இருக்க, இந்த பக்கமாக நான் இருக்கேன், அதுக்கு என்னடி இப்போ? இவள் என்னதான் சொல்ல வருகிறாள் என்ற நினைவோடு சந்தேக பார்வை பார்த்தாள் பூர்ணிமா. அடச்சே, அப்படி பார்க்காத, அவன் மூஞ்சிக்கு ஒன்றே அதிகம், இந்த லட்சத்தில் ரெண்டுன்னு நினைக்கிறியா? நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை. அப்பாடி பிழைத்தேன். அந்த பக்கம் திரும்பி உன்கிட்ட இதை சொல்லி தூது அனுப்புறதுக்கு பதிலாய் இந்த பக்கம் திருப்பி என்கிட்ட இதை நேராய் சொல்லி சொல்ல வேண்டியது தானே? அதானே, அப்படியும் செஞ்சிருக்கலாமே. இதை செய்ய தைரியம் இல்லாதவனுக்கு காதல் எதுக்குடி? என்னவோ உன்கிட்ட சொல்ல முடியாமல் என்கிட்ட சொல்லியிருக்கான், கொஞ்சம் கன்சிடர் பண்ணுடி. யாருடி இவ கன்சிடர் பண்ண? இது என்ன கடையில் கிடைக்கிற கத்திரிக்காயா? காதல்டி. யார் இல்லைன்னு சொன்னது? இவனையெல்லாம் என்னால் காதலிக்க முடியாது. இதை அவனிடம் சொன்னால் ஏற்கனவே சகிக்க முடியாமல் இருக்கும் அவன் முகம் இன்னும் சகிக்க முடியாமல் போய்விடுமே என்று மனதில் எழுந்த கலவரத்தால் பூர்ணிமா அதை சொல்லாமல் மௌனித்து விட்டாள். ஏங்க, உங்கள் ஃப்ரெண்டு என்னங்க சொன்னாங்க? எதுவும் சொல்லலைங்க. நீண்ட நாட்களாக இந்த ஒரே பதிலை அவள் அளித்து வருவதால் அரவிந்தனுக்கு பூர்ணிமாவின் மீது கொலைவெறியே இருந்தது.